செக்லிஸ்டின் படி எல்லா ஆவணங்களும் தயார்படுத்தி முடிஞ்ச பிறகு எம்பசிக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ்களை சமர்ப்பிக்க வேணும். எம்பசிக்கு நேரடியாக நீங்கள் கொண்டே சமர்ப்பிக்க முடியாது. அதற்கென அவர்களால் நியமிக்கப்பட்டிருக்கிற அந்த நிறுவனத்தில் நீங்கள் கொண்டே கொடுக்கணும். அப்போ அங்கே கொடுக்கறதுக்கு நீங்கள் ஒரு டோக்கன் எடுக்கணும். அந்த டோக்கனை ஆன்லைன் மூலமாக தான் எடுக்கலாம். நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், அவர்கள்ட அந்த நிறுவனத்தின் ஒஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு உங்களுக்குண்டு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ணணும். உங்களோட இமெயில் அட்ரஸை கொடுத்து உங்களோட பேர் விவரங்களை கொடுத்து ஒரு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி முடிய அந்த நீங்கள் கிரியேட் பண்ண அக்கௌண்ட்டுக்கு உள்ளுக்குள்ளே போயிட்டு அதில் இருக்கிற கேலண்டர் ஆக்டிவாக இருந்தால், அதாவது நீங்கள் கிளிக் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தால் அந்த டேட் இருக்குன்னு தான் அர்த்தம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அதில் இருக்கிற திகதிகள் முடிஞ்சுது, நீ அடுத்தது அவர்கள் ஒன் மணி விடைக்குள்ள தான் உங்களுக்கு அந்த திகதி கிடைக்கும். எனவே நீங்கள் அடிக்கடி அந்த கேலண்டரை உங்களுடைய அக்கௌண்ட்டுக்குள்ளால போயிட்டு பார்ப்பதனூடாக நீங்களாகவே இதுக்குரிய டோக்கனை எடுத்துக்கொள்ள முடியும். எனக்கு இதுலேயே ஒரு சுவாரஸ்யமான அனுபவம் இருந்தது. என்னன்னு சொன்னால், நான் இதில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டோக்கன் எடுக்க முடியாமல் இருக்கு. ஏனெண்டா அந்த ஆக்டிவாக இருக்கிற டேட்டுகள் எல்லாம் படர் நிறைஞ்சு நிறைஞ்சு போயிடும். அப்போ நான் அதில் திகதியை எனக்கு எடுக்க முடியாமல் இருந்தது. பின்ன என்ன செய்தேன்னு சொன்னால், ஒரு இந்த விசாவுக்கு ஆலோசனை வழங்குற நிறுவனம் ஒன்றுகிட்ட போனேன். போயிட்டு அவர்கள்ட்ட கேட்டன், இப்படி எனக்கு விசா விஷயமாக அப்ளிகேஷன் கொடுக்கணும், அதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணுவீங்களாண்டா. அவை சொல்லிச்சுன்னா ரெண்டாயிரம் ரூபா கட்டி உள்ளுக வந்தால் தாங்கள் அது சம்பந்தமான ஆலோசனைகள் வழங்குவோம். நான் ரெண்டாயிரம் ரூபா தானே, சரி ஓகேன்னுட்டு நான் ரெண்டாயிரம் ரூபாவையும் கட்டி போட்டு வெயிட் பண்ணி கொண்டிருந்தேன். அந்த நேரம் நான் கவர்மெண்ட்டில் வேலை செய்து கொண்டிருந்தேன். அப்போ லீவில் போனேன். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கொண்டு இருந்தேன். நான் ஆள் வேறே இல்லை. அவே ஒரு இடத்தை இருத்தி வச்சிருக்கணும் அந்த ஆஃபீஸில் வேலை செய்கிறார்கள். எனக்கு எப்படி ஆலோசனை வழங்கப்படும் என்று சொல்ல இல்லை. ஆனால் அவை இருத்தி வச்சிருந்தேன். கொஞ்சம் நேரம் கழிய பட்டண்டு ஒரு லெப்பை எனக்கு முன்னால் கொண்டு வந்து ஒரு மேசையில் வச்சுட்டு சரி கதையும் கொண்டு சொல்லிச்சினோம். அந்த லெப் ஊடாக ஒருத்தர் ஆன்லைனில் வீடியோ கால் ஊடாக என்னுடைய ஆலோசனை கதைக்கிறத தான் அந்த ரெண்டாயிரம் ரூபா அறவிட்டவை. சரி அப்படியா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு நல்ல தகவல் கிடைச்சா நல்லந்தானே என்றுட்டு நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அவர் இந்த செக்லிஸ்ட்டு தான் அவர் மெயின் பண்ணி அவர் சில வேளை என்ன நினைச்சாரோ தெரியல, இந்த செக்லிஸ்ட் எல்லாம் என்ன பார்க்கல, இந்த டாக்குமெண்ட்ஸ்கள் தயார்படுத்தல அப்படின்னு நினச்சிருக்காரு போல. நான் சொன்னேன், இதெல்லாம் நான் ஏற்கனவே தயாரிச்சிட்டேன், எனக்கு அந்த டோக்கன் எடுக்கிறது சம்மந்தமாக தான் தேவை, அதை எப்படி எடுக்கணும், நீங்கள் எடுத்து தருவீங்களோன்னு கேட்டேன். அவர் சொன்னால் தனியாக டோக்கன் தாங்கள் எடுத்து கொடுக்குற இல்லை, ஃபோமெல்லாம் நிரப்பி இந்த டோக்கன் எல்லாம் செய்து கொடுக்க முப்பதாயிரம் தான் எங்களுக்கு தேவை, ஸ்ரீலங்கா ருபீஸ் முப்பதாயிரம். அப்படியா இருந்தால் நீங்கள் காசை கட்டிட்டு போனீங்கன்னா தாங்கள் இண்டையிலிருந்தே எனக்காக ட்ரை பண்ணி அந்த டோக்கன் எடுத்து தருவோம்னு சொல்லிக்கணும். அப்போ ட்ரை பண்ணி தான் அவையும் எடுத்து தருவேன்னு சொல்லினோம். அப்போ இருந்தாலும் அவை எனக்கு ஒரு கதை சொன்னவ என்னன்னு சொன்னால், ஆனால் இந்த திகதிக்குள்ள தாங்கள் எடுத்து தருவோம்ன்றதை கேரண்டி பண்ண முடியாது. ஏனெண்டா அதில் திகதியை தாங்கள் புக் பண்ணக்கூடியதாக இருந்தால் தான் செய்யலாம், இருந்தாலும் தாங்கள் ட்ரை பண்ணுவோம்னு சொன்னார். எனக்கு அவை இந்த பேஜில் நம்பிக்கை இருக்க இல்லை. என்னன்னு சொன்னால், நான் ஏற்கனவே ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் போனேன், அதைத்தான் இவையும் சொல்லினோம். இருந்தாலும் எல்லா டாக்குமெண்ட்ஸும் நான் தயார்படுத்தி போட்டேன். முப்பதாயிரம் ரூபா இவைக்கு கொடுக்க வேண்டிய தேவை எனக்கு இருக்க இல்லை. என்னென்னு சொன்னால் இந்த டோக்கன் எடுக்கிறதுக்கு தான் கஷ்டமாக இருந்தது. நான் பின்ன என்ன செய்தேன், இவர் சொன்ன சொன்னதை மனதில் வச்சுட்டு நான் சொன்னேன் யோசிச்சு போட்டு இது சம்மந்தமாக உங்களோட நான் கதைக்கிறேன்னு சொல்லி போட்டேன். நான் ரைட் அந்த ரெண்டாயிரம் ரூபாயோட வலிக்கிட்டேன். பிறகு என்ன செய்தேன், வீட்டை வந்து திருப்பி திருப்பி திருப்பியே நான் அந்த அந்த நிறுவனத்தின் நான் கிரியேட் பண்ணின அக்கௌண்ட்டுக்குள்ளேயே போயிட்டு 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 ஒரு நாளைக்கு பல தடவை பார்ப்பேன். இருந்தாலும் அது ஆக்டிவாக என்ற கண்ணில் படையில. இருந்தாலும் அது திடீரெண்டு பார்த்தா திடீரெண்டு அந்த முதல் இருந்த தேதியை விட அடுத்த தேதிகள் வந்துடும், அது நிறைஞ்சிடும். அப்போ என்ன செய்யலாம்னு சொல்லி போட்டு ஒரு நாள் இரவு சாமம் பன்னெண்டு மணிக்கு நித்திரை முழிச்சு பார்த்தேன்னா அந்த திகதி மாறுதாண்டு மாற இல்லை. அதே மாதிரி ஒரு அடுத்தடுத்து ஒரு கொஞ்ச நாள் இரவு பன்னெண்டு மணிக்கு சரியாக எழும்பி எழும்பியே அதை ட்ரை பண்ணி பார்த்தேன். ஒரு நாள் அதிர்ஷ்டம் எனக்கு கிடைச்சது. எப்படின்னு சொன்னால், அந்த அப்போ நான் பார்க்க தான் அந்த புல் முழு கலண்டரும் ஆக்டிவாக இருக்குது. அதாவது எந்த தேதி என்றாலும் அந்த அந்த நா அந்த நாளுக்கு பிறகு உள்ள பல தேதிகள் எல்லாம் ஆக்டிவாக இருந்தது. அப்போ தான் எனக்கு விளங்கிச்சு, அந்த இரவு சாமத்தில் தான் அந்த, அதாவது இரவு பன்னெண்டு மணிக்கு தான், அதுக்கு பிறகு தான் அந்த புது டேட்டுகளை விடியணும். அப்போ இது விஷயம் தெரிஞ்ச கொஞ்சம் பேர் என்ன, கொஞ்சம் பேர் இல்லை, எல்லாரும் என்ன செய்யணும்னு சொன்னால், அந்த டைமே அது வெள்ளனாவே எழும்பி அல்லது வெள்ளனவே அதை பார்த்து பன்னெண்டு புக் பண்ணினோம். அப்போ நான் அதில் லேசாக புக் பண்ணக்கூடிய இருந்தது. இது விஷயமா இந்த நான் இந்த சொன்ன இந்த ரெண்டாயிரம் மட்டும்தான் செலவழிச்சிருக்கிறேன். அது அந்த ஆலோசனைக்கு, அது அந்த ஆலோசனை உண்மையில் எனக்கு தேவைப்பட இல்லை அவர்கள் சொன்னது. நீங்கள் நான் இவ்வளோ சொன்னதை வச்சு நீங்களாவே உங்களோட விண்ணப்பங்களை சமர்ப்பித்து எதுவித செலவும் இல்லாமல் நீங்களாவே டூரிஸ்ட் விசாவில் போயிட்டு வரலாம், சட்டப்படி போயிட்டு வரலாம். ஆனால் அதுக்குரிய ஆவணங்களை நீங்கள் கண்டிப்பாக எல்லாம் சமர்ப்பிக்கணும், அவர்கள் கேட்டது எல்லாத்தையும் கொடுக்கணும். அப்படி விஷயம் இருந்தால் ஒரு ஒருத்தர்கிட்ட நீங்கள் காசு கட்டி வீணாக செலவழிக்க தேவைப்படான்னு என்னுடைய அபிப்பிராயம்.
இது சம்பந்தமாக ஏதாவது உங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச விஷயம் ஏதாவது உங்களுக்கு சொல்ல வேணுமா இருந்தால் நீங்கள் இந்த கொமெண்ட்ஸில் எழுதி விட்டால் நான் உங்களுக்கு சொல்லுவேன். மற்றபடி நான் இது சம்மந்தமாக அந்த விசா வேலையோ இல்லை இந்த வேலையோ ஒன்றும் செய்கிற இல்லை. எந்த வேலை வேறு. நான் போய் வந்த அனுபவத்தை உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கு பிரியோசனமாக இருக்குமென்னு சொல்லி நீங்கள் யாரிடமாவது ஏமாறக்கூடாதுன்றதுக்காக தான் இதை நான் சொன்னேன். நன்றி, வணக்கம். இது பிரியோசனமாக இருந்தால் கொமெண்ட்ஸில் எழுதுங்க.